அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எக்ஸசைஸ் கொஸ்டின் 7.5 தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிவன் இன்ஃபர்மேஷன் வந்து நோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, in exercise 7.3 and 7.4 what is the net power absorbed by each circuit over a complete cycle சொல்லி கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட் சைக்கிளில் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ கம்ப்ளீட் சைக்கிள் அப்படின்னா நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு ஏசி சோர்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, ஸோ இதுதான் ஹாஃப் சைக்கிள், இதுதான் வந்துட்டு ஃபுல் சைக்கிள். ஸோ 7.3ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இண்டக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட இண்டக்டிவ் ரியாக்டன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா XL. So second 7.4 பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதோட வேல்யூ வந்து XCன்னு எடுத்திருப்போம். சரிங்களா? இப்போ ஓவர் கம்ப்ளீட் சைக்கிளுக்கு நம்ம என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா, சீரிஸ் LCR சர்க்கியூட்ல பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நமக்கு வந்து என்ன ஆகும், கரண்ட்டையும் நம்ம வோல்டேஜையும் கம்பேர் பண்ணும்போது கரண்ட் இன் இண்டக்டர் சர்க்கியூட் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு லேக்ஸ் பை 5/2 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். அதாவது ஃபேஸ் ஆங்கிள் வந்து 90 டிகிரியில் வரும்னு சொல்லி ஃபேஸ் டயக்ராமில் படிச்சிருப்போம். அதே மாதிரி தான் பார்த்தோம் அப்படின்னா கெப்பாசிட்டர்ல வந்து கரண்ட் என்ன ஆகும் அப்படின்னா அங்கே லேக் அப்படின்னா இங்கே வந்து லீடு. சரிங்களா? இல்லைன்னா அகேட். ஸோ அப்படின்னு வந்து நம்ம படிச்சிருப்போம். ஸோ அது வந்து என்னது அப்படின்னா 5/2 90 டிகிரின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ரீசன். சரிங்களா? ஸோ இதை வச்சு என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்ம நெட் பவர் வந்து கண்டுபிடிக்க போறோம். ஸோ நெட் பவருங்கிறது என்ன அப்படின்னா ஒன்றும் கிடையாதுங்க, ஆவரேஜ் பவர் தான் ஓவர் ஏ கம்ப்ளீட் சைக்கிள். அதுக்கு நம்ம ஃபார்முலா படிச்சிருப்போம். Average power is equal to epsilon RMS IRMS. So based on the power factor is nothing but cos phi அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். சரிங்களா? ஸோ இங்கே வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா காஸ் ஃபைங்கிறது ஃபேஸ் வேல்யூ தானே 90 டிகிரி. ஸோ அது வந்து என்ன வேல்யூவா எப்சிலான் இருந்தாலும் சரி, இல்லை IRMS இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா காஸ் பிளஸ் ஆர் மைனஸ் போட போறோம். அதாவது -90 டிகிரி இல்லைன்னா +90 டிகிரி போத் கேஸ். ஓகேங்களா? ஸோ லேக்ஸ்னா -19 போடணும், லீடுனா +19 போடணும். ஸோ அதனால பிளஸ் ஆர் 19 போட்டுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி 90 போட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், நம்ம காஸ் ஃபை வந்து 0 ஆயிரும். ஸோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா எப்சிலான் RMS IRMS into 0 அப்படிங்கும்போது எல்லாமே என்ன ஆகும், நமக்கு 0 ஆயிரும். அப்போ ஓவர் ஏ கம்ப்ளீட் சைக்கிள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா in inductor circuit or capacitor circuit for complete cycle it is 0. Reason வந்துட்டு phase angle is 90 degree either lags or lead அப்படிங்கிறது தான் எக்ஸ்பிளனேஷன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி.
Audio Jungle.